சாரி எடுத்துட்டோம். இந்த சாரி தான் எடுத்திருக்கோம். காட்டுறா பாருங்க, இந்த வளையல் தான் வாங்கியிருக்கேன். அப்பா வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த வளையல் பார்த்தீங்கன்னா 180 ரூபாய் வாங்கி. வளையல் எப்படி எத்தனை போய் பில்லு போடாதே, எத்தனை போய் குத்து. ஆ போடு போடு. நாளைக்கு நம்ம வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு வந்து ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து மாமா வந்து ரீல்ஸ் பண்ணுறதுக்கோசரம் என்னை வந்து சீக்கிரமாக சாரி கட்டிட்டு ரெடி ஆகுனாங்க. சரி ரெடி ஆகிட்டும் போது சமையலும் பண்ணிட்டு இருந்தேன்னா அதனால அப்படி ரெடி ஆகிட்டு அதே மாதிரி வந்து சமையலும் பண்ணலான்ட்டு வந்திருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனு. அது என்ன ஃபங்க்ஷன்னா வந்து நாளைக்கு பாருங்க நம்ம வீடியோவில். அதுக்கு முன்னாடி அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து தேவையான பொருள் வாங்குறதுக்கு வந்து அரக்கோணம் போகிறோம். நானும் அப்பா ஸ்ரீவாணி வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு போகிறோம். கண்டிப்பாக இன்னைக்கு நாங்கள் போகிறோம் கடைக்கு. ஏன்னா இத்தனை நாளாக அப்பா கடைக்கு இட்டுன்னு போகிறேன் இட்டுன்னு போகிறேன்ட்டு கூட்டிகிட்டே போகல. ஆனால் இன்னைக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து கடைக்கு போகிறோம். கடைக்கு போயிட்டு நிறைய பொருள் வாங்க வேண்டியது இருக்குது நம்மளுக்கு, நிறைய வாங்கணும். அதுக்கப்புறமேட்டு வந்து ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வேற வாங்கணும். அதனால வந்து போயிட்டு போகிறோம். சாயந்தரமாக தான் 3 மணிக்கு தான் கிளம்ப போகிறோம். 3 மணிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து மாமாவுக்கு வந்து ரீல்ஸ் பண்ணி கொடுத்துடணும் எனக்கு. ஏன்னா வந்து போயிட்டு வந்து வர கிளம்ப முடியாது, பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் போயிட்டு வரதுக்குள்ளே மணி வந்து எப்படியோ 7-8 ஆயிடும்.
இந்த மாமனோட மனசு மல்லிகை போல. ஏய் சாவடிச்சிடும்.
உண்மையாலுமே இரும்பல் வருது எனக்கு. நான் என்ன பண்றது சொல்லுங்க. நானா வேணுன்ட்டா இரும்புறேன், இரும்பல் வருது இரும்புறேன். ஸ்ரீவாணியே வந்து குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டாங்க. ஆனா என்ன ஒண்ணு, பிறந்த நாள் ட்ரெஸ்ஸே தான் போட்டுன்னு இருக்காங்க. இன்னும் வந்து அவங்க பாப்பா ட்ரெஸ் மாத்தல. இல்லைன்னா அவங்கள போய் வீடியோ எடுக்கலாம். அவங்க ட்ரெஸ்ஸு போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோல வரேன்னு சொல்லியிருக்காங்க. என்கிட்ட சொல்லிட்டே தான் போயிருக்காங்க.
இல்லனா வந்து வந்து ஹலோ ஹாய் சொல்லுவேன்.
ஹலோ ஹாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீவாணிமா ஊங்கட்டுறாங்க, வராங்களாம். வாங்க தங்கம் வாங்க தங்கம், நீங்க வந்துருங்கடி தங்கம், என் பட்டு வந்துருங்க. எங்க பட்டு பொண்ணு என்ன பண்றீங்க?
லலிதா நானா?
நீ இல்லப்பா ஸ்ரீவாணிப்பா. குழம்பு டேஸ்ட் பாக்கலையா தங்கம்? அம்மா செய்யற குழம்பு
வராளாம் வராளாம்.
வரீங்களா?
ஆ வராளாம்.
சரி பட்டு. சரிப்பா, இது முருங்கைக்கீரையில கடலக்காய் பருப்பு போடுவா இல்ல தேங்காய் போடுவா?
எதனா போடு லலிதா, நீ எது செஞ்சாலும் நல்லா இருக்கும்.
உனக்கு என்ன வேணும்னு சொல்லுப்பா.
சரி கடலக்கா பருப்பே போட்டுரு.
சரிப்பா, கடலக்காய் பருப்பே போட்டு செய்யறேன். பாருங்க கீரை எவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பருப்பு சாம்பாருக்கு வந்து தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. மாமாக்கு இந்த கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். இந்த கத்திரிக்காயில வந்து மாமாக்கு கருவாட்டு குழம்பு வச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. கத்திரிக்காவே எடுத்து அப்படியே கருவாடு மாரி மென்னு மென்னு சாப்பிடுவாங்க.
என்னது லலிதா?
முள்ளு கத்திரிக்காய்ப்பா.
ஓ முள்ளு கத்திரிக்காவா?
முள்ளு கத்திரிக்காய் வந்து குழம்பு வச்சாலே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வந்து முள்ளு கத்திரிக்காயில வந்து நம்ம கருவாட்டு குழம்பு, இந்த கத்திரிக்காய் பச்சடி, இந்த பிரியாணிக்கு செய்வோமே கத்திரிக்காய் பச்சடி, அந்த பச்சடிலாம் செஞ்சால் சும்மா செம்மையாக இருக்கும், வேற லெவலில் இருக்கும்.
அப்படியே சொல்லு, ஃபைவ் ஸ்டார் அளவுக்கு சொல்லு, அப்படிதானே சொல்ல வந்தீங்க, சொல்லு.
என்னை கூப்பிட்றாங்க, நான் தான் வேணான்ட்டு இருக்கேன், போவாது. சைடு வந்து சாம்பாருக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் வெந்துட்டு இருக்கு. இங்கே வந்து பாருங்க, கடலக்காய் பருப்பும் காஞ்ச மிளகாவும் வறுத்துட்டு இருக்கேன். இது தேங்காவும் போடலாம், கடலக்காய் பருப்பும் போடலாம். நாங்கள் வந்து தேங்காய் போட்டு தான் போன வாட்டி செஞ்சு சாப்பிட்டேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து வாரத்தில் 2 நாள் கீரை சாப்பிட்டா நல்லது. அதனால நாங்கள் கம்பல்சரி முருங்கைக்கீரை, இந்த அரைக்கீரை, சிறுக்கீரை அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து முருங்கைக்கீரை இருந்ததுனால மழை பெஞ்சதில்ல, மழை பெஞ்சதுனால முருங்கைக்கீரைலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால போய் மரத்தில் உடச்சிட்டு வந்து கீரை உரி வச்சு நான் கீரை பொரியல் பண்ணுறேன். கடலக்காய் பருப்பு ஆறினோடனே நம்ம வந்து இந்த காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தோல் எடுக்கணும், ரொம்ப தோல் எடுத்தால் நல்லா இருக்காது. லைட்டாக தோல் எடுத்துட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம வந்து இந்த பருப்பு எடுத்து ஊற்றிட வேண்டியதான். பாருங்க, மாங்காய் வந்து அப்பா வாங்கிட்டு வந்தாரு. சரி சாம்பார்ல போடலான்னு அரைக்கலாம்னு நல்லா இங்க பாருங்க, மாங்காய் பழுத்துட்டு இருக்குதுங்க. கிளி மூக்கு மாங்காங்க, இனிப்பா இருக்கு. இது எப்படி குழம்புல போடுறது நானு? அதனால வந்து வெறும் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு தான் சாம்பார் வைக்கலான்னு இருக்கேன். சாம்பார் வைக்கலான்னு இருக்கல, வெறும் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டேன். கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். மாங்காய் நல்லா இருக்கும்னு நினச்சி ஆசைப்பட்டு எடுத்து கட் பண்ணேன். வேலைக்கு ஆகலை. சாம்பார் நல்லா இருக்கு. இந்த மாங்காய் கட் பண்ணி பார்க்குறேன், இருங்க இது எப்படி இருக்குன்னு. இதுவும் பழமாக தாங்க இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாமே பழமாக தான் இருக்கு. சரி இருந்தாலும் இது நான் போட்டுக்கிறேன் ஒரு மாங்காய். ஏன்னா வந்து மாங்காய் போட்டால் தான் குழம்புக்கு நல்லா இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. ஏன்னா நாங்கள் புளி ஊற்ற மாட்டோம் குழம்புல, அதனால வந்து மாங்காய் உண்டி போட்டுக்கிறேன். இது மாங்காய் பாருங்க, பழமாக இருந்தாலும் வந்து நான் இதில் போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், அதனால போட்டேன். சாம்பாரும் கொதிச்சுட்டு இருக்கு, கீரையும் ரெடி ஆகிட்டு இருக்கு. கடலக்காய் பருப்பு போட்டு நம்ம இறக்க வேண்டியதுதான். ஏன்னா வந்து அதுக்குன்னு அது வந்து வேக வச்ச கீரையில ரொம்ப நேரம் வந்து நம்ம கடலக்காய் பருப்பு போட்டு வச்சுக்க கூடாது. நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்ட உடனே நம்ம கடலக்காய் பருப்பு போட்டு இறக்கிட வேண்டியதுதான். நான் இந்த மாதிரி தான் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்க மறக்காமல் ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து இந்த அனல்லையே போட்டு வந்து தான் நாங்கள் வந்து செய்வோம் எப்பயுமே.
வாசனையே அப்படியே அது கலக்கிற போதே வாசனையே பாருங்க எவ்வளோ கம கம கமன்னு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார், அப்படியே முருங்கைக்கீரை பொரியல், வெள்ளை சாதம். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். வந்து அவங்க ஏந்துக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள்.
இப்ப எதுக்கு தெரியுமா அழுகுறா? நீங்க பாருங்க.
அவங்க அப்பா கூட்டுறதுக்கு. சரி இரு, அப்பாவுக்கு குழம்பு ஊற்றி தரேன், இரு இரு.
இப்ப குடு.
அம்மா ஸ்ரீவாணி கடைக்கு போறீங்களா?
அப்பா மேல அவ்வளவு பாசமாடி தங்கம் உனக்கு.
சரி கடைக்கு போறீங்களா? குழம்பு நல்லா இருக்குதா பாருங்க. இந்தாங்க குழம்பு நல்லா இருக்குதா பாருங்க.
குழம்பு நல்லா இருக்கா பாரு, டேஸ்ட் பாரு. எல்லாத்தையும் எனக்கு கொடு, எனக்கு கொடு.
அவ போட்டாலாம் அதனால.
ஆஹா, அவ்வளோ. தே தே தே, எனக்கு கொடுக்கறதுக்கு, எனக்கு கொடுக்கறதுக்கு.
அதோ தரேன். இந்தா இந்தா, கை காட்டு கை காட்டு. அப்பா கொடுக்குறதுக்கா? ம் சரி, கை காட்டு.
ஆமா ஆமா.
ஆ கை காட்டு. இந்தா இந்தா. ஐயோ
ஐயோ சிரிக்குதா வரா
இந்தா இந்தா. ஆ ஊட்டு அப்பாவுக்கு.
இல்லையே, இங்கேயே வச்சுன்னுக்கிறது இப்படி அமைக்கணும் தான் நான் என்ன பண்றது?
இந்தா. ஆ இந்தா இந்தா. அப்பா உங்க அப்பா பொண்ணுக்கு பாச போராட்டம்.
ம், சாப்பிட்டேன். அப்பா முத்தா, அப்பா
மொல்லமா தான் கொடுப்பா முத்தா, ஏன்னா தாடி குத்துன்ட்டு மொல்லமா கொடுப்பா.
அப்பா நான் கொடுக்கட்டா முத்தா?
இந்த
கிட்ட நான் முத்தா கொடுக்குறேன். அப்பா அப்பா அப்பா.
இந்த குடு பாவம் எவ்வளவு எட்டி வாங்குது. சரி வேணாம்,
அதேதான் இதேதான் பண்ணிருப்பாங்க. நான் எனக்கு கூட்டிட்டு அவ கூட்டிப்பா.
சீக்கிரமா டைம் ஆகுது, சாப்பிட்டு கடைக்கு வேற போகணும்.
ஆமாங்க, நாளைக்கு வந்து முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு நம்ம வீட்டில். ஆனால் லலிதா, லலிதா என்ன நான் வாங்க போகிறேன்?
அங்க போய் சொல்றேன் நான் வாங்கினேன்.
அங்கே போய் சொல்றியா? கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போயிட்டு அங்கே என்னென்ன வாங்குறாங்கன்னு தெரியல. பூ எடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுறா பாருங்க.
ம் இந்த அப்பா கொடு. இந்தா.
சரி நீ வாண்ணா, நீ வீட்டுல இருக்க, நீ வீட்டுல இருக்க வாங்க. ஐயோ ஐயோ, அவதான் ஓட்டணுமா? ஐயோ அவ சாப்பிட்றா. தங்கம் நல்லா இருக்குதா தங்கம்? ஐயோ ஐயோ,
அம்மா சீர குழம்பு அவ்வளோ டேஸ்டா இருக்குது.
அப்பா சாப்பிட்டது அவ்வளோ டேஸ்டா இருக்கு லலிதா, உண்மையாதான்.
ஓவரா பண்ணோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா நானும் என் மாமா 3 பேரும் சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைக்கு போயிட்டு கடையில் வாங்க என்னென்ன வாங்குறோன்னு பாருங்க. பார்த்துட்டு நீங்கள் பார்ப்பீங்க எதுக்குன்ட்டு நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள் இந்த வீடியோவில்.
நான் போறேன் தாத்தா கூட. தாத்தா கூட போறியா?
அப்ப அந்த ஒரு சோறு.
தாத்தா கூட போனாதான் கடைக்கு போக முடியும் இல்லம்மா.
நான் போறேன் இப்ப தாத்தா கூட. இல்லை போக மாட்டேன் தானே?
வா வா வா.
ஐயோ போயிட்டா போயிட்டா போயிட்டா.
தாத்தா கிட்ட போய் போக மாட்டேன்னு சொல்லுவாளா?
ஐயோ
அப்பாடா.
ஆமாடா. ஆ வா.
சரிம்மா, போயிட்டேன்.
ஆ, டாடா பண்ணு, டாடா பண்ணு.
பாய்.
பாய்.
கிளம்புறீங்களா?
ஆ, ஆமாம் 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 ஆமாம்
கிளம்புறீங்களா?
பாய், போயிட்டு வாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, நீங்கள் போங்க. நீங்கள் ரெண்டே பேர் போங்க போங்க.
அப்பா கிட்ட ஒரு முத்தம் கொடுத்துட்டு வந்துடுறியா? ஆ, முத்தம் கொடுத்துட்டு வந்துரு. போ. ஆ போ.
அப்பா முத்த குத்துருங்க.
ஆ, முத்தா கொடுத்துரு.
ஐயோ, அப்பாடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
சரி, சரிங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, துணி கடைக்கு வந்திருக்கோம். துணி கடைக்கு வந்து இங்கே பாருங்கள், சாரீ எடுத்துட்டோம். இந்த சாரீ தான் எடுத்திருக்கோம். இந்த சாரீ தான் வந்து எடுத்திருக்கோம். எனக்கு வந்து வளையல் வாங்கியிருக்கா ஸ்ரீவாணி தான் வந்து வளையல் வாங்கியிருக்கா. ஸ்ரீவாணி வளையல் காட்டுங்கம்மா, வளையல் காட்டுங்க. அங்கே வீடியோவில் காட்டுங்க. உன் வளையல் இல்லை, ஏன் வளையல் காட்டுங்க. அம்மாவுக்கு வாங்கியிருக்க வளையல் காட்டுங்க. ஆ காட்டுங்க, இப்படி காட்டுங்க. பாப்பா காட்டுறா பாருங்க. இந்த வளையல் தான் வாங்கியிருக்கான். அப்பா வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த வளையல் பார்த்தீங்கன்னா 180 ரூபாய். இந்த வளையல் தான் வாங்கி. நாளைக்கு நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் இல்லை, அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எனக்கு வளையல் வாங்கி கொடுத்துருக்காரு. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. நீங்களும் பாருங்கள். மல்டி கலரு எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஒரு குட்டி கமெண்ட்ஸ் போட்டுருங்க. ஆ போதுமா? கடைக்கு போகலாமா? ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா? ஆ சரி, பாப்பாவுக்கு ஐஸ்கிரீம் வேணுமா? நாங்கள் வந்து காற்று வருது, இங்கே நிற்கலாமா? ஸ்ரீவாணிக்கு வந்து இந்த கடையை விட்டு வரதுக்கே மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா வந்து நல்லா சில்லுன்னு காற்று இருக்கிறதுனால ஃபுல்லாக கலர் கலராக பொம்மிங்க அதெல்லாம் பார்த்துருக்கிறதுனால இங்கேயே இருக்கலான்றாங்க. இதுக்கு வந்து மல்லிகை சாமான் வாங்க வந்திருக்காங்க, வாங்கிட்டு இருக்காங்க. ஏ தங்கம், ஆ நீங்க இருக்கியா? பாய். இது இப்படி இங்கே போய் இப்படியே போகிறேன், இப்படியே போகிறேன். கடைக்கு கொடுக்கணுமா? யார் கேட்டா உங்ககிட்ட? ஆ ஆ அப்போ தாத்தா எடுத்து போட்டுனுக்கிறாரு வேறு. தாத்தா எடுத்து போட்டுனுக்காரு. நீ ஓடு, நீ போ, நீ போ, நீ போ. எங்க போய் அந்த தாத்தா எடுத்துட்டாரு எல்லாத்தையும். ஸ்ரீவாணி மாதை எடுத்துட்டாரு. ஓடு. எப்படி எத்துன்னு போய் பில்லு போடாதே எத்துன்னு போய் குத்து, பில்லு போடாதே எத்துன்னு போய் குத்துன்னு இருக்கா அவங்க தாத்தா. அங்க போய் கூப்பிடுறாங்க பாரு, ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணி அங்க போய் அத்தை கூப்பிடுறாங்க பாரு. பாரியா இங்கே பாரு, இங்கே பாரு ஸ்ரீவாணிமா, இதோ இங்கே இருக்கேன்பா. அம்மா கடைக்கு வந்திருக்கியா? போடு, இந்த மூண்டியில போடு, வா. இதில் போடு, தாத்தா பையில போடு, போடு. ஆ போடு. இங்க பாரு. ஆ போடு போடு. ஒரு வழியா வீட்டுக்கு சாமான்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. செம்ம டயர்டு. ஸ்ரீவாணி வந்து அவங்க ஆயா வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க பாருங்க. அப்படியே போய் அவங்க அப்பாண்ட உட்காந்துருக்கா. ஒரே அழ, அப்பா அப்பான்ட்டு.
இப்போதான் ஸ்ரீவாணி வந்தாங்க. ஸ்ரீவாணி எங்க பாரு, வண்டி அப்பா கிட்ட வந்த உடனே குடு குடு குடுன்னு ஓடியாந்து இங்க வந்துட்டா நின்ட்டா. கிளேன் பாக்குறா, கிளேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து ஸ்ரீவாணி பாப்பா நானும் அப்பா போயிட்டு நாளைக்கு நம்ம வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு வந்து தேவையான பொருள் சாமான்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ரொம்ப டயர்டாகவும் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. அவன் அப்பா தான் வந்து எங்களை ஓட்டிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாரு. கால் வைக்க முடியாத ஓட்டிட்டு வந்தார். அதுவும் நைட் நேரத்தில் வர முடியல. ஒரு இது வீட்டுக்கு வந்துட்டோம். இனிமேல் சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். மறுபடியும் காலையில் எழுந்து நம்ம வேலைய ஆரம்பிக்கணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக யாருனா நம்ம வீடியோ பார்த்தாங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீட்டில் என்ன குட்டி குட்டி வேலை கஷ்டமாக நடந்திருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் போட்டுருங்க. ஓகே, பாய்.